இனி கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் ஐந்து ஆண்டு சிறை. வந்தது புதிய சட்டம். கடன்களை வசூலிக்க சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுவோருக்கு சிறை தண்டனை விதிக்க வகை செய்யும் மசோதாவை சட்டப்பேரவையில் ஆய்வில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த சட்ட மசோதாவுக்கு தவக Velmurugan, C P M Chinnathurai, C P I Thali Ramachandran, PMK G K Mani, Congress Selva Perunthagai ஆகியோர் வரவேற்பு தெரிவித்துள்ளார்கள். இந்நிலையில் தமிழ்நாட்டில் வலுக்கட்டாயமாக கடனை வசூலித்தால் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் ஐந்து லட்சம் அபராதம் விதிக்கும் சட்ட மசோதாவுக்கு ஆளுநர் rn ravi ஒப்புதல் அளித்துள்ளார். கடன் பெற்றவர் தற்கொலைக்கு கடன் வழங்கிய நிறுவனம் காரணமாக இருந்தால் அது குற்றமாக கருதப்படும். கடன் வழங்கும் நிறுவனம் பதிவு சான்றிதழ் இல்லாமல் கடன் வழங்கினால் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் தனிநபர்கள், சுய உதவிக்குழுக்கள் உள்ளிட்டவர்களுக்கு கடன் வழங்கும் தொழிலில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களில் வலுக்கட்டாயமாக வசூலிப்பு முறைகளால் பொதுமக்கள் மிகுந்த இன்னல்களுக்கு உள்ளாகியுள்ளார்கள். வலுக்கட்டாயமாக கடன் வசூலிப்பு முறைகளிலிருந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் நலிவடைந்த பிரிவினர் சட்ட திருத்த மசோதா பாதுகாக்கும். கடன் வழங்கிய நிறுவனம் கடன் பெற்றவரையோ அல்லது அவரது குடும்பத்தினரையோ வலுக்கட்டாய நடவடிக்கைக்கு உட்படுத்தவோ, மிரட்டவோ, பின்தொடரவோ, அவர்களது சொத்துக்களை பறிக்கவோ கூடாது. மீறுபவர்கள் மீது மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை, ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். பிணையில் வெளிவராத முடியாத சிறை தண்டனை வழங்கப்படும். வலுக்கட்டாயமாக கடனை வசூலிக்கும் பொழுது கடன் பெற்றவர்கள் தற்கொலை செய்து கொண்டால் கடன் வழங்கிய நிறுவனம் தற்கொலைக்கு தூண்டியதாக கருதப்படும். வலுக்கட்டாய கடன் நடவடிக்கைகளில் கடனை வசூல் செய்தால் பிணையில் வெளிவராத முடியாத அளவிற்கு சிறை தண்டனை விதிக்கப்படும். இந்த சட்ட திருத்தத்தின்படி கடன் பெறுவோருக்கும் கடன் வழங்கும் நிறுவனத்திற்கும் இடையே உள்ள பூசல்களை தீர்த்து வைக்க குறை தீர்ப்பாயரை அரசு நியமிக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.